அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது, மார்கழி பதினொன்று டிசம்பர் இருபத்தாறு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி இன்று பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு சப்தமி திதி. சதய நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி அளவு வரை, அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம், சித்தி நாம யோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு ஜோதிட ரீதியாக நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடியது திருமண பொருத்தம் பற்றிய தகவல். அதில் அந்த திருமண பொருத்தம்னு சொல்லும்போது பொருத்தம் பார்த்தாகிவிட்டது, ஏதோ ஒரு விஷயம் சரியாக இல்லை அப்படின்றதுனால பொருத்தம் இல்லைன்னு சொல்லிவிட்டாலும் கூட மற்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தோதாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருத்தம் இல்லை என்பது எவ்வளவு சதவீதம்? நூறு சதவீதம் இதை சேர்க்கவே கூடாதா, இந்த ரெண்டு பேரையும் இணைக்கவே கூடாதா, திருமணம் செய்யவே கூடாதா, அல்லது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக மத்தியமத்தில் இருக்கிறதா, கொஞ்சம்தான் பிரச்சனை, இது மட்டும் சரி பண்ணிட்டோம்னா மற்றதெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறதான்னு பார்க்கலாம். ஏன்னா எந்த ஒன்றிற்குமே நம்மளால் வந்து ஒரு மதிப்பு கொடுக்க முடியும், மதிப்பீடு செய்ய முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வேண்டாம் அப்படின்ற முடிவை கூட சில சமயத்தில் எடுக்கிறது உண்டு. இதை விட்டுறவே விட்டுறாதீங்க, இப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் இதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காது, உடனடியாக நீங்கள் பேசி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு எதிர் துருவங்கள்லேயும் கூட அந்த பொருத்தத்தினுடைய மதிப்பீடு வரும். நடுவில் இருக்கும் சில சமயத்தில், இது அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை ஆனால் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி உத்தமம் மத்தியமம் அதமம்னு சொல்லி மூன்று பிரிவாகத்தான் இந்த ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். அப்படி இந்த மத்தியமமாக இருந்ததுன்னு சொன்னால் எதனால் பொருத்தம் இல்லை? ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய தசையில் பிரச்சனையா, அல்லது அந்த பாவசாமியம் தோஷசாமியம்னு சொல்லுவோம், பாவம் அப்படின்னு சொல்ல ஒரு விஷயம் தோஷம்ன்றது, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, இப்படி பார்த்து அதற்கு தீர்வுகள் பரிகாரங்கள் செய்து கொண்டு திருமணம் செய்யலாமா, திருமணத்துக்கு அப்புறம் பரிகாரங்கள் செய்யலாமா என்பதாக கூட ஒரு முடிவை எடுக்கலாம். அதனால் இந்த பொருத்தம் அப்படின்னு சொல்கிறதுல ஓகே அப்படின்னு சொன்னால் அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இருக்கலாம், இல்லை ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கிறதுனால ஓகேன்னு சொல்லலாம். வேண்டான்னு சொன்னாலும் அது வந்து ஜீரோலையும் இருக்கலாம், அல்லது கொஞ்சம் ஃபிஃப்டி கொஞ்சம் கீழேயும் கூட இருக்கலாம். அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க, நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அந்த ப்ரொஃபைலை வந்து ப்ரொசீட் பண்ணுறதில்லன்னு சொன்னால் நீங்கள் பொருத்தம் பார்த்து சொன்னதுக்கு அப்புறமா இது எந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசலாம். ஆனால் முதல்லையே சொல்லக்கூடாது. சில பேர் முதல்லையே ஒரு நாலஞ்சு ஜாதகத்தை அனுப்பிட்டு இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் தோதா இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது.
ஜோதிடர் வந்து தீர்மானம் கொடுத்த பிறகு தான் நீங்கள் இந்த வழிமுறையை கடைபிடிக்கணும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் சுகவாசியாக இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏழரை சனி காலம், விரயத்தில் அந்த சனி இருக்கார். அப்படி இருந்த போதும் கூட பதினோராம் இடத்துல சந்திரன் ராகுடைய சேர்க்கை ஏற்பட்டு அந்த சந்திரன் காலை ஒன்பது மணி அளவுக்கு பிறகு குருவுடைய சாரத்தை பெறுகின்றார், குருவுடைய பார்வையையும் பெறுகின்றார். லாப ஆதாய ஸ்தானத்தில் இருக்கார், சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் குறைவர ஒரு விஷயம் கிடைக்கணும்னா இன்றைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா நல்ல பொருளாக அமையும். ஒரு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல வீடாக அமையும். நீங்கள் ஒரு டபுள் பெட்ரூம் தான் மைண்டில் வச்சுட்டு போய் பார்க்குறீங்க, ட்ரிபிள் பெட்ரூம் அங்கே இருக்குது, சும்மா பார்க்கலாமேன்னு போகிறீங்க. அதற்கும் இதற்கும் வந்து உங்களுடைய இஎம்ஐயில் கொஞ்சம் தான் வித்தியாசம் வருதுன்னா பரவாயில்ல வாங்கலான்ற முடிவை நீங்கள் எடுப்பீங்க. ஏன்னா இப்போ விரைய சனியும் இருக்குல்ல, கொஞ்சம் கூடுதலாக வட்டி கட்டணும், கூடுதலாக மாத தவணை கட்டணும் அப்படின்றது இருக்குது. ஆனால் இந்த நாள் அது நல்லதாக கூட அமைஞ்சிடும். இதுபோல் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதில் உங்களுக்கு இன்னமும் சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். வழிபாடு செய்து நாளை தொடங்கணும். முக்கிய விஷயங்களை முடிவு பண்ணும்போது பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் முடிவை எடுக்கணும். பரணியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு தொட்டது துலங்க போகிறது. ஆனந்தமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நல்ல காரியங்களுக்காக செலவு செய்ய போகிறீங்க, கடுமையாக உழைக்க போகிறீங்க. சில சமயத்தில் பலன் கிடைக்காம கூட உழைக்க வேண்டியது இருக்கும் இந்த நாளில். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சக்தியானது கிடைக்கப் போகின்றது. இன்றைக்கி வந்து ஒரு புக்கு எடுக்கிறீங்க, அதை படிச்சுட்டு தான் நான் அடுத்த வேலைன்னா அதை படிச்சிட முடியும். இன்றைய நாளில் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்கன்னா அதை வந்து உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒரு சவாலான விஷயத்தை கையில் எடுக்கிறீங்கன்னா அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ள முடியும். இதுபோல் இன்றைக்கு முக்கியமான விஷயங்களை எதை எடுத்தாலும் அதை செயல்படுத்தி முடிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அதற்கு தோதான நபர்கள் தானாக வந்து அமைவார்கள். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு முதலிடத்தை எதிர்பார்க்குறதோ அல்லது வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு வேலை நடக்கணுன்றதோ இதை மட்டும் தவிர்த்துட்டா போதுமானது, அனைத்தும் கைகூடும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள். எதிர்பாராத நன்மைகள், நற்செய்தி இதெல்லாம் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறர் தவறு பண்ணும்போது உணர்ச்சி வசப்படக்கூடாது. அவர்களுக்கு அதை சுட்டி காட்டலாம், அல்லது அதை கவனித்து கவனிக்காத மாதிரி விட்டுடலாம், வீட்லேயோ வெளியிலையோ. இது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் தந்தைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்து அவரை சந்தோஷப்படுத்துவீங்க. அப்பாவுக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, செய்யலாம். ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சட்டை வாங்கி தரணும்னு சொல்கிறீங்க, செய்யலாம். அதுபோல் சின்னதோ பெரியதோ அப்பாவிற்காக ஒன்றை செய்ய முடியும், குருநாதருக்காக ஒன்றை செய்ய முடியும். நண்பர்கள் உங்களிடத்தில் ஏதாவது கேட்டிருக்காங்கன்னா அதை கொடுக்க முடியும். பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியும். பெற்றோர், பிள்ளைகள், உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், மேலே கீழே ஈக்குவலாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு உங்களால் இன்றைய நாள் நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொத்து சம்பந்தமான அல்லது வழக்கு சம்பந்தமான வேலை மாற்ற சம்பந்தமாக, அதாவது ரொம்ப பெரிய முடிவுகளை இன்றைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு அதிகமான பண வரவு வருவதற்கு வழி வகை வாய்ப்பு இருக்கிறதா, நம்முடைய நேரத்தை கொண்டு பணத்தை நம்மளால் ஈட்ட முடியுமா என்பதை சிந்திக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எவ்வளவு சாந்தமாக, நிதானமாக, பொறுமையாக இன்றைய நாள் இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கும் நல்லது வந்து சேரும். கடகராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்று பின்னிரவு நாளை அதிகாலை மூன்று மணிக்கு மேலே தான் அந்த சந்திரன் ஒன்பதாம் இடத்திற்கு போவார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. எட்டில் சந்திரன் ராகு சேர்க்கை. ஆனால் சந்திரனுக்கு குருவுடைய சாரம் கிடைச்சிரும் காலை ஒன்பது மணி அளவுக்கு பிறகு. அதனால் சந்திராஷ்டமமே இருந்தாலும் கூட நீங்கள் தவறான முடிவை எடுக்க மாட்டீங்க. அந்த குரு பன்னிரெண்டில் இருந்து அந்த எட்டாம் இடத்தை சந்திரனை ராகுவை பார்த்துடுறார். வருமானம் குறைவாக இருக்கலாம், வேலை அதிகமாக இருக்கலாம், அல்லது வரக்கூடிய வருமானம் செலவாகலாம். மற்றபடி இன்றைக்கு தவறான ஒரு முடிவையோ ஒரு சிக்கல் ஏற்படுவதோ இதெல்லாம் இருக்காது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் ஆகார நியமம்னு சொல்லக்கூடியது. அந்த ஃபுட் எங்கே இருந்து சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிட்றீங்க, இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது, வேறு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன் வந்து சேரப்போகிறது. எட்டில் சந்திரன் இருந்த போதும் கூட உங்களுடைய முயற்சியும் உழைப்பும் பலன் தரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உள்ளுணர்வு உங்களை வழி நடத்தும். சந்திரன்னு சொல்லக்கூடியவர் பலம் கொஞ்சம் குறைந்தாலும் புதன் கொஞ்சம் பலமாக இருக்கார். சந்திரனை மனசு, புதன்னா புத்தி. அப்போ கொஞ்சம் புத்தி வந்து உங்களுக்கு கை கொடுத்துரும்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் இந்த நாள். ஏழாம் இடத்துல சந்திரன் ராகுடைய சேர்க்கை. அந்த சந்த அந்த சந்திரனுக்கு குரு சாரம் குரு பார்வை கிடைக்கிறது. ஐந்தில் சுக்கிரன் இருக்கார். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு பலனானது கிடைக்கப் போகிறது. வது வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மணமானவர்கள் கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு புத்திர பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருக்கிறதுன்னு சொன்னால் அது நிவர்த்தி ஆகும். பிள்ளைகளால் உங்களுக்கு ஏதோ ஒரு மன வருத்தம், கஷ்டம், உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது படிக்கிற வயசில், வேலை பார்க்குறதுல, கல்யாண வயசில் அவங்க கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறாங்க, அது சரியாக இல்லைன்னு சொன்னால் இதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த ஒன்றிற்குமே அந்த ஆர்என்டி நல்ல அலசி ஆராய்ந்து நன்றாக சிந்தித்து டைம் எடுத்துட்டு அப்புறம் செய்யும்போது ஒர்க் பண்ணும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சுகவாசியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய பலனை கொண்டு வந்து தரும். உத்திரத்தில் பிறந்தவங்க உயர் அதிகாரி, முதலாளி, பெரியவர்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படணும். இவங்களிடத்துல ஏதாவது கற்றுக்கொள்வதற்கு இருக்கிறதா, எதனால் இவங்களுக்கு இந்த பொசிஷன் கிடைச்சது என்பதாக சிந்திப்பீங்க. அப்போ நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். கன்னிராசி என்பர்களே, இந்த நாளில் கடன் தேவைகள் பூர்த்தியாகும். இல்லாத நோய் இருக்குமோன்ற பயம் உங்களுக்கு இருந்ததுன்னா பரிசோதனைகள் இன்றைக்கு செய்து கொள்கிறீங்க, அல்லது ஏற்கனவே செஞ்சுருக்கீங்க, இன்றைக்கி ரிசல்ட் வரப்போகுதுன்னா ஒரு பிரச்சனை இல்லை என்பதாக ரிசல்ட் வரும். கடன் கொடுத்தவர் உங்களை ரொம்ப படுத்துகிறார், கஷ்டப்படுத்துகிறார்னா நேரடியாக போய் அவரிடத்துல உட்கார்ந்து கொஞ்சம் கூடுதல் தவணையை நீங்கள் நிதானமாக எடுத்து கேட்குறீங்க, எடுத்து சொல்கிறீங்கன்னா அவர் வந்து அனுமதிப்பார். அதற்காக உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறரிடத்துல ரொம்ப சமயோசித்தமாக நடந்து கொண்டு மென்மையான போக்கை கடைபிடித்து காரியம் சாதிக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். சித்திரையில் பிறந்தவங்க ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை சரி பண்ணுறதுக்கான முயற்சியை இன்றைக்கு செய்யணும். துளாராசி அன்பர்கள், வேலை மாற்றம், பிஸ்னஸில் ஏதாவது விஷயங்களை சேர்ப்பது, ஏதாவது விஷயங்களை எடுக்கிறது, படிக்கும்போது வேறு ஏதாவது சேர்ந்து கற்றுக்கலாமான்னு நினைக்கிறது, இதெல்லாம் மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். உங்களுடைய வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, கூடுதலாக மேலே கட்ட ஆரம்பிக்கிறது, நீங்கள் பயன்படுத்தாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேறொரு வீட்டை வந்து வாடகைக்கு விடலாமான்றதை பற்றி முடிவு பண்ணுறது, இதையெல்லாம் இந்த நாளில் செய்யலாம். பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள் பற்றி முடிவுகள் எடுக்கலாம். இதெல்லாம் கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் முக்கியமான விஷயங்களை பற்றி முடிவு எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது எல்லோரும் சேர்ந்து எடுக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன், பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேலை மூலமாக உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத கூடுதல் சலுகைகளோ ஊதிய உயர்வு இன்க்ரிமெண்ட்டோ ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, முன்னேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. எட்டில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் முன்னேற்றம் என்பது அவ்வளோ சுலபமாக இருக்காது. இன்னும் கேட்டால் கொஞ்சம் பின்னடைவுகள் தான் இருக்கும். ஆனால் இந்த நாள் மறைமுகமாக குரு வந்து பலனை கொடுப்பார். அப்படி மறைமுகமாகன்னு சொல்லும்போது இன்றைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப பெருசாக உங்களுக்கு தெரியாது. அதை ஏற்றுக்கொண்டீர்களானால் அதனால தான் நீங்கள் எதிர்காலத்தில் நல்லா இருக்க போகிறீங்கன்ற மாதிரி. அப்போ இன்றைக்கு மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு தோதாக ஒரு ஜாதகம் வந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்காம கேட்காமலேயே வேலையில் ஏதாவது மாற்றங்கள் வருதுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நற்பலன் வந்து சேரும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் செய்த நல்ல காரியத்தினால உங்களுக்கு நல்லது நடக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம், படிப்பு, அனுபவத்தினால பலன் வந்து சேரும். தனுராசி என்பர்களே, இந்த நாள் வந்து நல்ல துணிவு உங்களுக்கு உண்டாகும். தைரியமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களை நம்பி எந்த ஒன்றையும் செய்வீங்க. உங்களை நம்பக்கூடியவர்களை காப்பாற்றுவீங்க. இன்றைய நாளின் பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பிறர் உங்களை பார்த்து இப்படித்தான் இதை செய்யணும் அப்படின்னு கற்றுக்கொள்வது போல் இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு சட்டென்று ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. ஏற்கனவே திட்டமிட்ட விஷயங்களை செய்யலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம். ஆடை ஆபரணங்களை வாங்க முடியும். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த இடத்துல எங்கே போனாலும் அங்கே இருக்கக்கூடிய விதிகளை மிகச் சரியாக கடைபிடிக்கிறது நல்லது. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் சந்திரன் ராகுடைய சேர்க்கை, குருவுடைய சாரம். அப்போ நீங்கள் சந்திரனை வந்து ராகு ஆட்கொள்கிறாரா அல்லது குரு ஆட்கொள்கிறாரா என்பதை பொறுத்து தான் உங்களால் பேச முடியும். குரு வந்து சந்திரனுடைய சம்பந்தம் பெற்று உங்களுக்கு அந்த பேச்சில் பலன் கொடுத்தா உங்கள் பேச்சு பிரயோஜனமாக இருக்கும், அதனால் நல்லது நடக்கும். ராகு வந்து சந்திரன் மீது இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பேச்சினால தான் பிரச்சனையில் மாட்டிப்பீங்க இந்த மாதிரி இருக்கும். அதனால் பேச்சில் கவனமாக இருக்கணும். அப்போ குருவை நம்ம அந்த இடத்துல வருவாக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இன்றைய நாளில் நல்ல மகான்களை தரிசிக்கிறது, அவங்கள வழிபடுறது, அது வந்து கை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் புதிய எண்ணங்கள்லாம் வரும், கற்பனை வளம்லாம் இருக்கும். இன்றைக்கு பிறரை பற்றி மிகச் சரியாக புரிந்து கொள்ள முடியும்.
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் உண்டாகும். ஆனால் ரொம்ப ரொம்ப பொறுமை வந்து தேவை. கும்பராசி அன்பர்களே, சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சாதனைகள் செய்கிறது, நீங்கள் நினைத்ததை செஞ்சு முடிக்கிறது, பெரும் பொருள் கை வந்து சேருவது, சொத்துக்களை வந்து நீங்கள் பார்த்து இதைத்தான் நம்ம வாங்கணுன்ற முடிவை எடுக்கிறது, இவர் தான் நம்ம ரோல் மாடல், இந்த துறையில் தான் நம்ம வரணும், இந்த அளவுக்கு வரணும் அப்படின்ற முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரியான கல்வி பயில போகிறேன், இப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் படிக்க போகிறேன் இப்படின்னு சொல்லி முக்கியமான விஷயங்கள்லாம் முடிவு பண்ணுவீங்க. அதற்கான தகுதி இப்போ இல்லைனாலும் கூட நான் இதை எதிர்காலத்தில் பண்ணுவேன் பாரு அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிற அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நிதானமாக இருக்கணும், தனித்து இருக்கணும், உங்களுடைய சக்திக்கு தகுந்த காரியங்களை செய்யணும். சதயத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இன்றைய நாளில் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய காரியம் தொடங்கினாலும் அதில் முன்னேற முடியும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினமாக இந்த நாள் இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கோ அல்லது வயசானவங்களுக்கோ ஏதோ ஒரு நல்லது பண்ணுறீங்க, தர்மம் பண்ணுறீங்கன்னும் போது உங்களுக்கு அது மிகச்சிறந்த ஒரு மன நிறைவு திருப்தியை கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, சுப செலவுகளாக இன்றைய நாள் உங்களுக்கு உண்டாகும். பன்னிரெண்டில் சந்திரனிலிருந்து குரு தொடர்பு, குருவுடைய சாரம் வர்றதுனால, அதே பன்னிரெண்டில் சந்திரன் வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால தொலைதூரத்தில் இருக்கக்கூடியது, வெளி தேசங்களுக்கு போகக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய செலவுகளும் கூட ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சரியில்லாதவங்க இன்றைய நாளில் மருத்துவ பரிசோதனைகள் செய்து கொள்வது, இந்த காலத்தில் இன்றைய நாளில் சர்ஜரி சம்பந்தமான விஷயங்கள் வந்து செய்ய வேண்டி இருந்து அல்லது அதில் முடிவெடுக்க வேண்டியது இருந்து அதையெல்லாம் நீங்கள் செய்து கொள்ளும்போது மிகச் சரியாக நடந்து சீக்கிரமாக குணமடையக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால யாரோ உங்களை வாழ்த்தும்படி அல்லது ஆசீர்வதிக்கும்படி ஏதோ ஒன்றை செய்தால் போதுமானது. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான நல்ல பலன். பெரிய செலவுகளை, பிள்ளைகளோட திருமணம் போன்ற விஷ விஷயங்களில் செலவு செய்கிறதுக்கான சக்தி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான அனுகூலமான நாளாக இருக்கும். கைவிட்டு போனது திரும்ப நம்ம மீட்டுடுவோன்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.